கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துக்களையும் அன்பையும் தெரிவிக்கிறேன். இந்த அதிகாலை வேளையிலே தேவனுடைய வார்த்தைகளை சிந்திக்க கர்த்தர் நமக்கு கொடுத்த எல்லா புதிய கிருபைகளுக்காய் சுகபலத்துக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். ஒவ்வொரு நாளும் தேவன் நம்மை வித்தியாச விதத்திலே நம்மை நடத்தி நம்மை பாதுகாத்து நமக்கு முன்னாக செல்லுகிற தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். ஆகவேதான் இந்த காலை வேளையில் நாம் சொல்லுவோம், கர்த்தாவே நீரே எங்களை துளிர் விடுகிற தேவனாக இருக்கிறீர். உடைந்து போய் நொறுங்கி போன நம்முடைய வாழ்க்கையை மீண்டும் துளிர்க்க வைக்கிறவர் கர்த்தர். நம்முடைய வாழ்க்கையில் அநேக நஷ்டங்கள் தோல்விகள் அடைந்திருந்தாலும் இந்த செய்தியின் மூலமாய் கர்த்தர் உங்களை உயிர்ப்பிக்கிற தேவனாக இருக்கிறதை அறிந்து கொள்ள கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஆகவே நம்ம ஒரு வசனத்தை நாம் தியானிப்போம். தெய்வ பிள்ளையே, ஏசாயாவின் புஸ்தகம் 53ஆம் அதிகாரம் 2வது வசனத்தை நாம் வாசிப்போமானால், இளங்கிளையைப் போலவும் வறண்ட நிலத்திலிருந்து துளிர்க்கிற வேரை போலவும் அவனுக்கு முன்பாக எழுப்புகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, வறண்டு போன நிலத்திலே துளிர்க்க வைக்கிற தேவன். நம்முடைய வாழ்க்கை ஒருவேளை வறண்டு போனதை போல் இருக்கலாம். சூழ்நிலைகள் மத்தியிலே கொடுமையான காற்றுகள் வீசும் பொழுது, போராட்டங்கள் வரும் பொழுது, வியாதிகள் வரும் பொழுது, நம்முடைய ஜீவியத்திலே தோல்விகளை நாம் காணும் பொழுது, நம்முடைய வாழ்க்கை உதிர்ந்து விடுமோ ஒளிந்து விடுமோ என்று சொல்லி நாம் பயந்த நாட்களிலிருந்து கர்த்தர் நம்மை எடுத்து பயன்படுத்துகிற தேவ வார்த்தையை கர்த்தர் சொல்லுகிறார், வறண்ட நிலத்தில் துளிர்க்கிற வேர். எனக்கு அன்பான தேவ, ஒன்றுமே இல்லாத உன்னையும் என்னையும் கர்த்தர் துளிர்க்கச் செய்கிறவராக இருக்கிறார். இயேசுவுக்கு ஒரு எளிமையான ஆரம்பம் இருந்தது. மட்டுமின்றி அவர் பிறந்த நாட்களில் உலகத்திலே பலவிதமான வறட்சியும் காணப்பட்டதை குறித்து நாம் வாசிக்கிறோம். என கண்பான தேவ பிள்ளையே, கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார், உன் வாழ்க்கை வறண்டு போயிருந்தாலும் இந்த இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு நீ அவருக்கு உத்தமமாய் ஜீவித்தால் உன் வாழ்க்கையை மீண்டும் மறுமலர்ச்சியை கொண்டு வர கர்த்தரால் முடியும். நம்மை துளிர்க்க வைக்கிறவர் கர்த்தராகிய ஆண்டவர். ஆரோன் கோலானது எப்படி துளிர்க்கப்பட்டதோ அப்படியே நம்முடைய வாழ்க்கையும் கர்த்தர் துளிர்க்க வைக்கிறார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையை, மறந்து விடாதே. இந்த நாட்கள் நாம் சோர்ந்து போயில்லை காரியங்களை விட்டு தேவ சமூகத்தில் வரும் பொழுது விழுந்து போன, தூர்க்கப்பட்ட, உடைக்கப்பட்ட உன் வாழ்க்கையை கர்த்தர் மீண்டும் துளிர்க்க வைக்கிறார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளை, இந்த காலவல்லே இந்த செய்தி உங்களை ஊக்குவிக்கக்கூடியதாக, இது வறண்டு போயிருக்கேன் என் வாழ்க்கையில் ஒன்றுமில்லையே என்று சொல்லி நீ அங்கலாய்க்கிற உன்னை கர்த்தர் கண்டிருக்கிறார். வனாந்தரத்தில் ஆகாரை கண்ட தேவனாகிய கர்த்தர் உன்னையும் கண்டு உன்னுடைய வாழ்க்கையில் உடைந்து போன பகுதியை மீண்டும் சரி கட்டி உன்னை உலர்ந்து போன உன் வாழ்க்கையை மீண்டும் துளிர்க்கச் செய்கிறவர் கர்த்தராகிய ஆண்டவர். தம்முடைய வசனத்தை அனுப்பி தம்முடைய ஜீவ வார்த்தைகளை கொண்டு உன்னோடு கூட பேசி உன்னை ஆசீர்வதிக்கிறேன் என்று தேவ வார்த்தைகள் வருகிறதுக்காய் நன்றி செலுத்து. இந்த அதிகாலை வேளையிலே என் அருமையான தேவ பிள்ளையே, உன்னுடைய வாழ்நாட்கள் எப்படி என்று எங்களுக்கு தெரியாதனால் கர்த்தருக்கு தெரியும். உன்னை நடத்துகிறவர் கர்த்தர் என்பதை நீ மறந்து விடாதே. வறண்டு போன உன் வாழ்க்கையிலே ஒரு செழிப்பை உண்டாக்க கர்த்தரால் முடியும். அவர்தான் நமக்கு ஜீவ தண்ணீராக இருந்து, அவர்தான் நம்மை நடத்துகிற பரிசுத்த ஆவியானவராக இருந்து நம்மை நடத்தக்கூடிய விதத்திலே நாம் தேவனுடைய கரத்திலே ஒப்புக் கொடுப்போம். கர்த்தாவே, நம்பிக்கையற்ற நிலைமையிலே எங்களை உயர்த்துகிற தேவன் என்று சொல்லி நாம் தேவனுடைய சமூகத்திலே வரும் பொழுது தேவன் நம்மை நடத்த வல்லவராக இருக்கிறார். எனக்கு அன்பான தெய்வ ஜனமே, இந்த காலவேளை தைரியமாயிரு, நம்பிக்கையாயிரு, விசுவாசமாயிரு. வறண்டு போன நிலத்திலே உன் வேரை துளிர்க்கச் செய்கிறவர் கர்த்தர். உன் வேர் கர்த்தரால் உருவாக்கப்பட்டது என்பதை மறந்து விடாதே. கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். இந்த காலையில் தைரியத்தோடு கர்த்தருடைய சமூகத்தில் சொல்லுவோம், கர்த்தாவே நீர் எனக்கு போதுமானவராக இருக்கிறீர். இந்த விசுவாசத்தோடு கண்களை மூடி ஜெபிப்போம். தெய்வ பிள்ளையே, எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, இந்த அருமையான காலை வேளைக்காய் உமக்கு நன்றி. பரிசுத்தத்தில் ஜீவிக்கிற எங்கள் தேவனாகிய கர்த்தர் நீர் எங்களை நடத்துகிறதுக்காய் உமக்கு நன்றி அப்பா. இந்த காலையிலேப்பா இந்த வார்த்தைகளை கேட்கும் பொழுது வறண்டு போன எங்கள் வாழ்க்கையில் ஒரு நம்பிக்கை கொடுத்ததுக்காய் ஸ்தோத்திரம். நல்ல சுகபலனை கட்டளையிட்டு நீர் ஆசீர்வதித்து எங்களுடைய ஆவிக்குரிய வேரை நீர் துளிர்க்க செய்யும்படியா இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். தேவன் நம் அனைவரோடும் கொண்டிருப்பாராக. ஆமென்.